ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, welcome back to our VS channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
ஆமாம், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம்.
நாங்கள் கோயம்புத்தூர் போயிருக்கோம்.
எங்கே
அங்கே என்னென்ன நடக்குதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம், ஓகேவா? இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா கோயம்புத்தூர் போகிறோம். எதுக்காகனா ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக நாங்கள் போகிறோம். அந்த கண்டென்ட்டை உங்களுக்காக நாங்கள் வீடியோவாக போடுறோம். நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ நாங்கள் கோயம்புத்தூர் போகிற வழியில் ஃபஸ்ட்டு டோல்கேட் தாண்டினோடனே ஐயங்கார் பேக்கரின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பக்கத்துலேயே கருப்பட்டி காப்பின்னு இருக்கும். ஸோ நாங்கள் அந்த இடத்துல குடித்தது கிடையாது. நாங்கள் இங்கே ஐயங்கார் பேக்கரிக்கு போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பார்த்தோம். ஓகே, நீங்களும் இந்த ஐயங்கார் பேக்கரிக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். போயிருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர் போகணும்ல, நமக்கு பசிக்கும் எப்படி இருந்தாலும். அப்போ அந்த டைமுக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கணும். ஸோ அந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம். டீ வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
டீ குடிக்கல, காஃபி குடிக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம், காஃபி குடித்தோம். ஓகேங்களா? காஃபி குடிச்சிட்டு பில்லாம் பே பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம்.
நாங்கள் கிளம்பிட்ட பிறகு நாங்கள் போயிட்டுருக்க வழியில் ஏரோப்ளைன் போச்சு, அதையும் நாங்கள் வீடியோ எடுத்தோம்.
ஆமாம், அந்த கிளிப்ஸ் பார்த்ததுக்கப்புறம் அங்கே நாங்கள் எக்ஸாம் எழுதுகிற இடத்துக்கு போனோம். அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் எடுத்தோம். அப்புறம் நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். என் தங்கச்சி தவிர அவள் எது கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து ஐஸ்கிரீம், சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் அத்தையும் அம்மாவும் காஃபி சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பீஸா சொன்னோம், மோமோஸ் சொன்னோம். மோமோஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுல்ல?
நல்லா இருந்துச்சு மோமோஸ், நல்லா இருந்துச்சு.
அப்புறம் அது சாப்பிட்டு நான் ரெண்டையுமே சேர்த்து சாப்பிட்டேன். எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
அதில்
அதுக்கப்புறம் நான் எக்ஸாம் ஹாலுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா, என் தங்கச்சி, அத்தைலாம் வந்து மாலுக்கு போனாங்க. கோயம்புத்தூரில் வந்து மாலுக்கு போனாங்க. அந்த வீடியோஸ் தான். பட் மாலில் வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்திங்க, பயங்கர ஜாஸ்தி. ஆனால் எங்கள் அம்மாலாம் பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன்னாங்க. நீங்கள் போனீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அதை பற்றி.
நாங்கள் ஜாலியாக போனோம், சுற்றி பார்த்தோம்.
ம்.
எந்த பொருளுமே எடுக்க முடியாது அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஆ.
அதனால் நாங்கள்லாம் பார்த்துட்டு சும்மா கடையை சுற்றிக்கிட்டு இருந்தோம் ஜாலியாக.
என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஓகே. வேறு ஏதாவது சாப்பிட்டீங்களா அங்கே?
ஒன்றுமே சாப்பிடல.
ஏதோ 2 டாப் எடுத்தீங்களே.
அது அத்தை எடுத்தாங்க, 2 டாப் எடுத்தாங்க.
Okay okay. அப்புறம் எங்கள் அம்மாவும் அத்தையும் ஒரு டைனிங் டேபிளுக்கு மேலே வந்து ஒரு என்னது அது ஷீட் மாதிரி வைக்கிறதுக்காக அதை வாங்குறதுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு போய் பில் போட்டாங்களாம்.
சீட் மாதிரி.
2600 சம்திங் வந்துருச்சான். அவ்வளோதான். ரெண்டு பேரும் என்னடா இல்லைங்க, அந்த பிளேட்லாம் வைப்பாங்கள்ல அந்த இதுதான், அதுவே அவ்வளோ பயங்கர ரேட்டு. ஸோ அம்மாலாம் அதை வச்சுட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா எல்லாமே விலையை பார்த்து பார்த்து எது நல்லாயிருக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே வாங்கலை. ஏன்னா நம்ம நார்மலாக வந்து எடுக்கிற கடையில் விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மாலுக்கு போகும்போது விலை அதிகமாக இருக்கும். பட் அம்மாவுக்கு தெரியாது. அப்புறம் போனதுக்கப்புறம் தான் தெரியும். அப்புறம் எலிவேட்டரில் போனபோது எடுத்த வீடியோஸ் போல் இதையும் ஆட் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை மாலுக்கு வரோம். இதெல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்தோம். நிறைய பொருள் பார்த்தோம். கப்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் தோடு அந்த மாதிரி ஜிம்காஸ் நிறையா பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம்.
ஆமாம், அப்படியே வச்சுட்டு தான் வர முடியும். நம்மக்கிட்ட வாங்குற அளவுக்கு கையில் பட்ஜெட் கிடையாது. அப்புறம் அந்த கிளிக்குண்டு மாதிரி இருந்துச்சு. அது வந்து வீடியோஸில் பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. அப்புறம் அம்மாவும் அத்தையும் தோடு பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது சூப்பராக இருந்துச்சுங்க. பிளாஸ்டிக்காக 600. அப்புறம் 600 ட்ரெஸ்லாம் பார்த்தோம். டாப்லாம் பார்த்ததுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. வீடியோ மறுபடியும் எடுக்க முடில. மறுபடியும் காரில் படுத்து தூங்கிட்டு வந்தோம். ஸோ வீடியோ எடுக்கவே முடியல. இது எந்த மெயின் ரோட்னா கோயம்புத்தூர் டு ரிட்டன் வர ரோட்டில் எடுத்துகிட்டு வந்தேன் வீடியோ. அப்புறம் நாங்கள் வந்து ஊருக்கு ரிட்டன் பக்கத்தில் வந்துட்டோங்க. இது எந்த ஊர்னால் சோழசிராமணி. ஆறு தாண்டி தான் வரணும் சோழசிராமணி. ஏன்னா நாங்கள் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கும் இதே தான் போகணும். சோளங்காப்பாளையம் தாண்டி போகணும், அந்த 4 ரோடு தாண்டி போகணும். பட் எங்கள் ஊருக்கு வந்து சோழசிராமணி டு கந்தம்பாளையம் அந்த வழியில் போகணுன்னு வைங்களேன். அப்புறம் கோயில் ஃபங்க்ஷன் போல் அது பாட்டெலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் நல்லா இருந்துச்சு. மறுபடியும் நைட்டு வந்தோம். அப்புறம் வீடியோஸ் அவ்வளோதாங்க. எங்களால் முடிஞ்ச கிளிப்ஸ் நாங்கள் எடுத்தோம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இவங்களும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தாங்க. இப்போ இங்கே ஒரு கடை பார்க்குறீங்களா, அந்த கடையில் தான் அப்பா அடிக்கடி இது சாப்பிட்றதுக்கெலாம் வாங்குவாங்க. ஏன்னா எங்களுக்கும் வாங்கிட்டு வருவாங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டோம். அப்படியே சீக்கிரமாக வந்துகிட்டே இருந்தோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அது வரைக்கும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.